எல்லாரும் நினைக்கலாம் என்ன ஆச்சு தேசத்துக்குன்னு. தேசம் இல்ல, அதை காணாங்கிறதான் பிரச்சனை. இப்ப தேசத்தை காப்போம் என்று ஏன் நாங்கள் பேச வேண்டும்? எங்களை தவிர வேறு எவனும் பேச முடியாது, பேசுவதற்கு ஆள் இல்லை, அதனால் பேசுறோம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற எந்த நாடும் வாழாது, வளராது. இது சத்தியம். இதை நீ எழுதி வச்சுக்க. எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ அந்த நாடுதான் வாழும், வளரும். உலகத்தில் எல்லா நாடுகளும் made in Russia, made in China, made in Japan, made in America. ஓ நாடு மேக் இன் இந்தியா. இந்த இதை எது அரசியல்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வேலைக்கு இந்த வேலைகளை செய்ய வரணும். இந்த வாழ்க வழிக கோஷம், இந்த வரிசையில் நின்றுக்கிட்டு 5,000 500க்கு ஓட்டு போடுறதெல்லாம் அரசியல் நினைச்சா உன்னைய உலகத்துல எவனாலும் காப்பாற்ற முடியாது. இந்த என் தம்பியை சும்மா எழுதி வச்சுக்காம பாரு, தேசத்தை காப்போம்னு இப்படி நாங்க கத்திட்டு சாக வேண்டியதுதான். எவனாலையும் காப்பாற்ற முடியாது. எது அரசியல், எது எவன் நமக்கு எதிரி, எவன் நமக்கு நண்பன், இதை சரியாக விளங்கி கொண்டு வாழ முயற்சிக்கணும். அதான் முக்கியம். அதுல இந்த மாதிரி என் ஆத்தாளப்பனுக்கு, என் தாத்தன் பாட்டிக்கு பேசல, என் தம்பி தங்கைகளுக்கு பேசுறேன். எங்களை தவிர உண்மையும் நேர்மையுமாக உனக்கு இதை கற்பிச்சு தர உலகத்தில் ஒருத்தனும் வரமாட்டான். நாங்க ஏன் அதை உங்க அக்கறையோட உனக்கு கத்துறோம்? உன் கூட பிறந்துட்டோம், எங்கள் உயிருக்கு மேலாக உங்களை நேசிக்கிறோம், அதுக்காக இதை பேசுறோம். பாரு, ஜப்பான் தற்சார்பு பொருளாதாரம். காந்தி கண்ட சுயராஜ்ய கொள்கை என்ன? தற்சார்பு பொருளாதாரம். அன்னை இந்திரா காந்தி என்ன சொல்றாங்க? தற்சார்பு பொருளாதாரம் தான் ஒரு நாட்டின் எதிர்காலத்திற்கு, பாதுகாப்பிற்கு சரியானது. அதான் தற்சார்பு. உன் வீட்டுல நீ கூரை வீட்டுல இருக்க, உன் வீட்டுல கூழு தான் இருக்கு, பெரிய இரும்பு போட்டு போட்ட கதவு கூட இல்ல, தட்டி போட்டு சீரக்கம் நாதாங்கில ஒரு கொக்கியில கம்பியை கட்டிட்டு போற. ஆனாலும் நீ பாதுகாப்பாக இருப்ப. உன் வீட்டுக்குள்ள இருக்கிற வரை கூழ் இருக்கு, குடிச்சிட்டு சும்மா ஒரு தலையணை கையை தலையணையை வச்சு தரையில படுத்திருந்து எந்திரிச்சு பூட்டிட்டு போனின்னு வரைக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் ஒன்னும் பார்க்க மாட்டான். நீ என்ன இருக்கோ இதுக்குள்ள நீ நிறைவாக வாழ்வது தற்சார்பு பொருளாதாரம். இதை விட்டுட்டு எழுத்த வீட்டுல பிரியாணி போடுறான்னு தினம் தட்டேந்திட்டு போய் நின்னா அது வளர்ச்சி இல்ல, பிச்சை. இதை நுட்பமா கவனிச்சுக்கணும். உனக்கு இது கற்பிச்சு கொடுக்கறது என்ன? ஓடியா டெவலப், ஓடியா வளர்ச்சி, ஓடியா டெவலப். என்ன டெவலப்? என்ன டெவலப்? பளபளக்கும் கண்ணாடிகள், வானை உயர்த்தி நிற்கிற, வானை தொடுகிற உயரத்திற்கு இருக்கிற மாளிகைகள்.
வேகமாக பறக்கிற சாலைகளில் பறக்கிற அந்த தேசிய நெடுஞ்சாலை, அந்த சாலை விட்டு கீழே போனா ஒரு சாலை உருப்படியா இருக்கலாம், சவக்குழி சாலை இல்லை. இந்த பளபளக்கிற உயர மாளிகைக்கு பின்னாடி பல ஆயிரக்கணக்கான பஞ்ச பராரிகள் பட்டினியும் பசியுமாக ஒட்டிய வயிறோடு. உன் நாட்டை நுட்பமா நீ கவனிச்சுக்கணும். எப்படிப்பட்ட நாட்டில் நீ வாழ்ந்துருக்கான்னு புரிஞ்சுக்கணும். சிங்கப்பூர் சென்னையில 3ல 1 பங்கு தான் சிங்கப்பூர். 45 நிமிஷத்துல மொத்த சிங்கப்பூரையும் சுத்திட்டு ஓடியாந்துடலாம். ஆனால் தமிழ்நாட்டு இளைஞன் மட்டுமல்ல, கேரள இளைஞன் மட்டுமல்ல, இந்தியாவில் வாழ்கிற மற்ற மொழிவழி தேசிய மக்களின் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் பல்வேறு நாட்டு இளைஞனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது இத்தனையூண்டு சிங்கப்பூர். கல்வியிலே உலகத்தில் முதலிடத்தில் தென்கொரியா, இரண்டாவது இடத்தில் ஜப்பான், மூணாவது இடத்தில் சிங்கப்பூர் இருக்கிறது. உலகத்துல யோசிச்சு பாரு, ஒரு இத்தனையூண்டு நாடு இவ்வளவு சிறப்பா இருக்க காரணம் என்ன? தலைவனுக்கு நோக்கம் இருக்கு, அதனால நாட்டுல ஒழுக்கம் இருக்கு, நிர்வாகம் சரியா இருக்கு, வளர்றான். அங்க இப்படித்தான் ஹைட்ரோ கார்பன் எடுத்துக்கிட்டு அணு உலையை போட்டுக்கிட்டு இருக்கானா? எப்படியெல்லாம் நம்ம தலையில மசாலா அரைச்சு சாகடிக்கிறாங்கிறது நுட்பமா புரிஞ்சுக்கணும். இவன் காட்டுற வளர்ச்சி என்ன? எது வளர்ச்சி? உலகத்துல ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, ஜப்பான், தென்கொரியா, இந்த ஹாங்காங்கு, பின்லாந்து, சிங்கப்பூர் எல்லா நாடுகளும் கல்வியை தன் தேசத்து மக்களுக்கு இலவசமா தருது. ஒரு நாட்டின் கடமை என்ன? ஒரு அரசின் கடமை என்ன? பொதுவா பேசுவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம். ஒரு அரசின் வேலை என்ன? அறிவு, அறிவை வளர்க்கிற கல்வி. இது ஏழைக்கொன்று, பணக்காரனுக்கு ஒன்று, கிராமத்தில் வாழ்பவனுக்கு, நகரத்தில் வாழ்பவனுக்கு ஒன்று என்று பாகுபாடு இல்லாத அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி பொதுமையாக இலவசமாக இருந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இதுதான் இங்க இருக்கிறது. அறிவை வளர்க்கிற கல்வி வியாபார பொருளாகிவிட்டது. காரணம் சந்தை பொருளாதாரம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் மனிதர்களும் ஒரு விற்பனை பண்டம் தான். ஆமாவா இல்லையா? ஓட்டுக்கு 2000 கொடுத்து வாங்குறது அது வியாபார பண்டமா இல்லையா? நீ உனக்கு தலைவலின்னு மருத்துவமனையில படுத்துட்டு நீ உயிரோட வந்துரு பார்ப்போம். காய்ச்சல் உள்ளவனவங்க தான் என்னாச்சு பத்தியில அப்பலோல என்னாச்சு என்னாச்சு? நீ காய்ச்சல்னு உள்ளவோ முதல்ல மூளை செத்துருச்சும்பா. புதுசா இப்ப சொல்றேன், மூளை செத்துருச்சா உடனே அடிப்பான். யாரா பதிவு செஞ்சு வச்சிருக்கிறது? எவனோ ஒருத்தன் பெரிய பணக்காரன் பட்டியல் யாரா, இவன் தான் சிறுநீரகம் கேட்டுக்கிட்டு இருந்தான். ஆடுறா அவனுக்கு ஒரு பயலுக்கு மூளை செத்துருச்சு, சிறுநீரகத்தை அவனுக்கு எடுத்து வைப்பான். இதையும் எவன்டா கேட்டான், அவனுக்கு தூக்கி விட்டா. நீனும் ஒரு ஆவார பொருள் தான்.
இதான் இங்க இருக்கிறது. இதுன்னு புரிஞ்சுக்கணும். உயிர் காக்கும் மருத்துவம் ஏழைக்கொன்று பணக்காரனுக்கு ஒன்று, இது சரியா இருக்கா? எல்லா நாடுகளிலையும் மருத்துவம் இலவசம். ஐரோப்பிய நாடுகள் பிரான்ஸ், ஜெர்மனி, நார்வே, ஸ்வீடன் எல்லா நாட்டையும் இலவசம். பிரிட்டன் இலவசம். உயிர் காக்கும் மருத்துவம், அறிவு வளர்க்கும் கல்வியும் இந்த நாடுகளில் எல்லாம் இலவசமா இருக்கு. தரமாக, சரியாக, சமமாக இருக்கு. ஆனா ஓ நாட்டுல இந்த உலக நாடுகளில் எல்லாம் அரசு நடத்துவது சிறப்பா இருக்கு. பேருந்து அரசு பேருந்து சிறப்பு, வானூர்தி அரசு பேருந்து சிறப்பு, அரசு வானூர்தி சிறப்பு, விடுதியா அரசின் தங்கும் விடுதி சிறப்பு, மருத்துவமனையா அரசு நடத்துகிறது சிறப்பு, கல்வி நிறுவனங்களை அரசு நடத்துவது சிறப்பு. ஆனால் உள்நாட்டுல தனியார் முதலாளி நடத்துவதுதான் சிறப்பு. இது நுட்பமா விளங்கிக்கணும். ஆனால் அரசு மருத்துவமனை இருக்கா? இருக்கு. அரசு கல்வி நிறுவனங்கள் இருக்கா? இருக்கு. அரசு கல்வி நிறுவனங்கள்ல அமைச்சர் மையம் படிப்பானா? படிக்க மாட்டான். அரசு கல்வி நிறுவனங்கள்ல அதுல வேலை செய்யற ஆசிரியர் பெருமக்களின் பிள்ளைகள் படிக்குமா? படிக்காது. அரசு மருத்துவமனையில அரசு நடத்துற வேணாவது போய் படுப்பானா? படுக்க மாட்டான். எங்க படுப்பான்? ஒண்ணு எம்ஜி ராமச்சந்திரா இல்ல அப்போலோல படுப்பான். அது காரணம் என்ன? அது தரமா இல்ல. ஏன்? தரம் கட்டவன்ட்டு அதிகாரம் இருக்கு, அதனால இதெல்லாம் தரமா இல்ல. இதான் இங்க இருக்கிற சிக்கல். இதை நுட்பமா விளங்கிக்க. இதுல என்ன எதுன்னு பாருங்க. இதுல எங்க இருக்கு உன் தேசம்? அறிவும் உயிரும் வியாபார பொருளாகிவிட்ட நாட்டில் நீ என்னன்னு நீ வாழ்வ. இது ரெண்டும் வியாபாரம் ஆயிடுச்சு. இது வியாபாரம் ஆனதுல என்ன? 10 ஆண்டுக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் தொடங்கினவன் 10 ஆண்டுக்கு பிறகு பல்கலைக்கழக வேந்தனா ஆயிடுறான். இதுல இந்த மருத்துவமும் கல்வியும் சேவை என்று வரி விலக்கு இருக்கு. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவன் அந்த இடத்துக்கு ஒரு 50 லட்சம் கொடுத்தான்னா அதுக்கு டாக்ஸ் ஃப்ரீ இருக்கு. இப்ப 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 வந்து இப்ப மருத்துவ அப்போலோல போய் படுத்து நீ வைத்தியம் பார்த்தீங்கன்னா அது காசுக்கு அது மருத்துவ சேவை, அதனால டாக்ஸ் ஃப்ரீ. எப்படி இருக்கு? எப்படிப்பட்ட நாடுன்னு நுட்பமா நீங்க கவனிச்சுக்கணும். இந்த கொடுமையெல்லாம் இன்னும் இருக்கு. நீர் வந்து ஒரு உயிர் தேவை. மனிதர்களுக்கு மட்டுமான உயிர் தேவை இல்லை, அனைத்து உயிர்களுக்குமான உயிர் தேவை எது? நீர். ஆனால் அந்த நீர் உயர்ந்த வியாபார பொருளாக, சந்தை பொருளாக உன் நாடு கொண்டு வந்து வச்சிருச்சு. எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்த அம்மையார் ஜெயலலிதா தண்ணீரை 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது காரணம் என்ன? தண்ணீரை இலவசமாக கொடுத்து விட்டால் அதை விற்கிற தனியார் முதலாளி அக்வாஃபனோ டொக்கோஃபனோ கின்லே மின்லேன்னு விற்கிறவன் பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்ட அரசுக்கு என்ன? அவன் இருந்து வர 200-300 கோடி கமிஷன் போயிடும். இப்ப தெரியுதா யார் புரோக்கர்னு? இதை நுட்பமா விளங்கிக்கணும்.
ஏன் தண்ணீரை இலவசமா கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது? தண்ணீர் மிக உயர்ந்த சந்தை பொருளாக இருக்க வேண்டிய தேவை இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. அப்ப உயிர் ஆகாரமாக இருக்கிற, உயிர் தேவையாக இருக்கிற, அனைத்து உயிர்களுக்குமான தேவையாக இருக்கிற தண்ணீர் வியாபாரம், கல்வி வியாபாரம், மருத்துவ வியாபாரம். இப்ப நீ எப்படி வாழ்வ? எது நல்லா விளங்கிக்கணும். இதுக்கிடையில நீ அடிமை நாட்டுல வாழ்ந்த போது கூட 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபாய் கப்பம் கட்டி கிடக்கல. சாலை தேசிய நெடுஞ்சாலை ஒரு நீ வந்து இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் தட்டி கேட்டு பாரு, இந்த தேசிய நெடுஞ்சாலை எம்பிடி செலவுல போட்டிய கேட்க வேண்டியது எத்தனை ஆயிரம் கோடி, எவ்வளவு வசூல் ஆயிருக்கு, இன்னும் எவ்வளவு காலத்துக்கு வசூலிப்பீங்க, இது எப்ப வசூலிச்சு முடிப்பீங்க, ஏதாவது ஒரு விவரத்தை கேட்டு பெற்று நீ அதுக்கப்புறம் என்ன சொல்றியோ நான் கேட்கிறேன். நீ என்ன கேட்டாலும் சரி பதிலே வராது. எவ்வளவு நேர்மையா இருக்காங்கன்னு பாத்துக்க. நாம ஒரு கார் வாங்கினோம், 3 லட்சம் ரூபாய் சாலை வரி எடுத்துக்கிறான், ரோடு டாக்ஸி எடுத்துக்கிறான். அது போக 50 ரூபாய், 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபாய் கப்பம் கேட்கிறான். நாம ஒரு சாலை வரி கட்டணும்ல, அது எந்த சாலையில ஓட்டுறது கட்டணும்? பதில் இல்லை. எவ்வளவு ஆபத்தான தேசம்னு நீ பாரு, நல்லா கவனிச்சுக்க. இப்ப விலைவாசி குறைக்கிறோம், விலைவாசி ஏற்றம் குறைக்கணும்னு நம்ம பேசுறோம். விலைவாசியை குறை, விலைவாசியை குறை அப்படிங்கிறோம். எப்படி குறைப்பாரு? உன்னுடைய பொருளாதார கொள்கை என்ன? எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று தனிப்பெரும் முதலாளிகளுக்கான ஒரு தேசமாக ஒரு பொருளாதார கொள்கையை நீ வகுத்துட்ட, அவனே தீர்மானிச்சுக்கலான்னு. அதனால அவன் காலையில ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, ராத்திரி ஒரு வேளை பெட்ரோல் விலை, டீசல் விலையை ஏற்றி விட்டுறான். இப்ப பாறை உந்து, நீ மதுரையில இருந்து நீ கோயம்பேடு சந்தைக்கு கத்தரிக்காய் தக்காளி ஏத்திக்கிட்டு வர, ஒரு கிலோ கத்தரிக்காய் 10 ரூபா உள்ள இருக்குது. இந்த லாரி வாடகை கொடுத்துட்டா 3000 ரூபாய். அவன் 3000 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறான். அங்கிருந்து தூக்கிட்டு இங்க டோல் கட்டி வர்றான் சுங்கச்சாவடி. இங்க கோயம்பேடை சந்திக்கும் போது அது 3000 ரூபாய் சுங்கச்சாவடி, 3000 ரூபாய் பெட்ரோல் செலவு, எல்லாம் சேர்த்து வண்டி வாடகை அடக்க செலவு 6000 ஆயிரது. உள்ள இருக்கிற 6000தோட இந்த 6000 சேரும்போது காய்கறி விலை குறைக்க முடியாம போயிருது. இந்த வாடகை, இந்த செலவு, ஊர்தி செலவு, அத்தியாவசிய பொருள் இது தானா ஏறி உட்கார்ந்துக்கிறது அடக்க செலவுல. அதனால விலையை உன்னால குறைக்க முடியல. இது காரணம் என்ன? உன்னுடைய பொருளாதார கொள்கை. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? எல்லாமே வியாபாரம் ஆயிருச்சு உன் நாட்டுல. அதனால இந்தியா இப்போதே விற்பனைக்கு. நீ காசு இருந்தா நீ ஏதாவது கொஞ்சம் வாங்கி போட்டுக்க, இல்லைன்னா முடிஞ்சு. எப்படின்னு கேட்கிறிய? எங்க ஊர் கமதக்குடியில 5000 ஏக்கரை அதானி வாங்கி சூரிய ஒளியில மின்பூங்கா தயாரிச்சுக்கிறது.
மொத்த செலவு 4500 கோடி. 4500 கோடி தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கா இல்லையா? இல்ல. யார்ட்டையும் இல்லையா? ஒருத்த வீட்டுல ரைடுல எத்தனாயிரம் கோடி இருக்குன்னு தெரியுது. ஏன் செய்யல? இந்த நாட்டுல அதானி அம்பானிக்கான அரசு அதிகாரம் தான் இங்க நிறுவப்பட்டிருக்கு. கேரளாவுல விழிஞத்துல 8000 கோடிக்கு ஒப்பந்தம் துறைமுகம் கட்டுறது யார்? அதானி. என் ஊர் கமுதக்குடியில 20 கிராமங்களை வெளியேற்றி விட்டு 5000 ஏக்கரை பறித்து அதிலே மின்பூங்கா அமைத்திருப்பது யார்? அதானி. இது தனிப்பெரும் முதலாளிகளுக்கான தேசமாக, நாடாக, வீடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம நீ ஒண்ணும் செய்ய முடியாது. காடுகள்ல தொட்டி கட்டி விலங்குகளுக்கு தண்ணீர் ஊத்துனதை நீங்க என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? இருக்காது. அது காரணம் என்ன? காடுகள் இருந்தா உனக்கே தண்ணி வந்தது. காடுகளில் சோலை காடுகள் இருக்கும், புற்கள் இருக்கும், அதுல இருந்து தான் நீர் ஓடி வந்து பேரருவியா பெருக்கெடுத்து ஆறு உருவாகி அதுல நீர் வந்து நமக்கு சோறு வந்தது. இதுதான் இயற்கை, உலக இயற்கை விதி. ஆனா இன்னைக்கு அந்த காடுகள்லயே விலங்குகளுக்கு தொட்டி கட்டி தண்ணி ஊத்துகிற கொடுமை, எல்லா விலங்குகளும் செத்து விழுகுது என்கிற செய்தியை நீ படிக்கிற போது பதறுது. யானை செத்தான, புலி செத்தான, கரடி செத்தான, சிங்கம் செத்தான, குரங்கு செத்தான, செத்தா என்ன ஒண்ணு இல்லை, அதெல்லாம் செத்தா நாம செத்துருவோம். அதனாலதான் பதட்டமா இருக்கு. இது நுட்பமா விளங்கிக்கணும். கடல்ல இருந்து சூரிய வெப்பத்துல இருந்து வெப்பமாகி இந்த குளிர்ந்து இப்படி மேல வருது, குளிர் காற்று இப்படி நீராவியாகி இப்படி வருது. இந்த நீரின் அடர்த்தி இருக்குல்ல, அது ரொம்ப கனம் மெல்லிதா இருக்கு. இந்த நீரின் வந்து ஈரப்பதத்தினுடைய கனம் மெல்லிதா இருக்கு. ஆனா இந்த மரங்கள், மனித உடல், மற்ற விலங்குகளின் உடல், மரங்கள், இந்த மரங்கள் இதுல இருந்து எல்லாம் அந்த மரங்களினுடைய வேர்வை, மரத்திற்கு வேர்க்குமான்னு கேட்கக்கூடாது, வேர்க்குது. மரத்திற்கு வேர்க்குது. நீ சிரிப்பா இருக்கான் உடனே ஐயா மரத்துக்கு வேர்க்குதா, ஒரு விசிறி வச்சு வீசி விடுன்ட்டு. மரத்துக்கு வேர்க்குது. அந்த மரத்தின் வேர்வை துளிகள் எல்லாம் மேலே போய் அந்த கரியிலும் தூசியிலும் கலந்து போய் அது மேகமா மாறுது. இது நுட்பமா புரிஞ்சுக்கணும். இதுல அது மேகமாய் போய் அப்படியே போய்கொண்டே இருக்கு. இந்த மேகமாய் போவதை மேகமாக ஆக விடாம தடுப்பது பூமியிலே மரங்களின் பேயாக இருக்கிற சீம கருவேல மரமும் யூக்கலிப்டஸும். சீம கருவேல மரத்தை சும்மா வெட்டு வெட்டுன்னு சொல்லல நாங்க. மேகமாகவே உருவாக விடாமல், மண்ணிற்கு மழையே வரவிடாமல் தடுக்கிற அழிக்கிற ஒரு கொடிய பேயாக இந்த சீம கருவேல மரம், யூக்கலிப்டஸ்ங்கிற தைல மரம் இருக்கு.
இப்ப இப்படி மேகமாகி போறது எங்க? பூமியை நோக்கி மழையை இறக்கியப்ப எங்க வரும்? மலைகள்ல அடர்ந்த காடுகள் இருக்கு. காடுகள் இருந்து எங்க குளிர்ச்சி, எங்க ஜில்லுன்னு ஒரு இடம் இருக்கோ அதை நோக்கி மேகம் இறங்கு. அதனாலதான் மலைகள் மேலே இறங்கி படுத்து கிடக்குது வெண்பஞ்சு போல. நாம கடந்து போகும்போது பார்க்கிறோம். அப்போதான் அங்க எங்க மலைகள் அடர்ந்து இருக்கோ, மரங்கள் அடர்ந்து இருக்கோ, குளிர் இருக்குதோ அந்த இடத்துல மழையை கொட்டிடுது. இதுக்கு பேர் தான் எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாங்க, மேகத்தை அறுவடை செய்தல் என்று சொல்றார். மேகத்தை அறுவடை செய்யறது என்று சொல்றார். இப்ப இந்த மரம் இல்லைன்னா நமக்கு என்ன? அதை பற்றி உனக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவை. இது அறிவியல் உண்மை. எத்தனை கார் ஓடுது, எத்தனை மரம் இருக்கு? திடீர்னு இருந்தாப்புல நுரையீரல்ல புற்று வந்துருச்சு, வராம என்ன செய்யும்? என்ன செய்யும்? ஒரு மனிதனுக்கு 422 மரங்கள் தேவை. உன் நாடு 28 மரம் தான் வச்சிருக்கு. மீதி மரத்துக்கு எங்க போவ? எங்க போவ? எங்க இருக்கு உன் வாழ்க்கைன்னு பாரு. ஈ செத்தா என்ன, எறும்பு செத்தா என்ன, நாய் செத்தா என்ன, நரி செத்தா என்ன, இந்த உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்தால் தான் பரிணாம வளர்ச்சியில் கடைசியாக வந்த மனித உயிரும் வாழ முடியும் என்கிற இயற்கை விதியை என்னைக்கு நாம் அறிந்து கொள்கிறோமோ அன்னைக்குத்தான் இந்த நாட்டை மக்களை வாழ வைக்க முடியும். முதல்ல மண்ணுக்கான அரசியலை எவன் செய்கிறானோ அவன்தான் மனிதர்களை காப்பாற்ற முடியும். இந்த சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணுமே செய்ய முடியாது அது இல்லாம. தேனீக்கள் செத்து போச்சு அப்படின்னா எப்படி சீமான் செத்து போச்சு கேட்கிற, எப்படி செத்து போச்சு? தேன்கூட்டுல இருந்து ராணி தீனி கட்டளை இடுது, தேனீக்கள் எல்லாம் பறந்து வந்து தேனை எடுக்க வருது. எல்லா பூக்களிலும் உட்கார்ந்து மகரந்தங்களை அருந்து குடிக்குது, தேனை குடிக்குது, மகரந்தங்களை சேமிச்சுக்கிட்டு பறக்குது. ஆனா கண்ட கண்ட பூச்சி மருந்தையும் ரசாயன உரங்களையும் போட்டதுனால அதுல ஒரு விஷத்தன்மை ஏறிடுது. எப்படி தண்ணி அடிச்சவன் தள்ளாடி வீட்டு முகவரி தெரியாம அங்கங்க விழுந்து கிடக்குறானோ அப்படி அந்த போதை ஏறி அந்த தேனீக்கள் எங்க பயணப்பட்டமோ அந்த நோக்கி போக முடியாம அங்கங்க திசை மாறி போய் செத்துருது. இந்த தேனீக்கள் அழிவதால நமக்கு என்னன்னா, தேனீக்கள் அழிஞ்சிட்டா உலகத்தில் உயிர் பெருக்கம் என்ற ஒன்றே இல்லாம போயிடும். எப்படி போகும்? கத்தரிக்காய் பூத்துருச்சு, தக்காளி பூத்துருச்சு, வெண்டைக்காய் பூத்துருச்சு, சொரக்காய் பூத்துருச்சு, காய்க்காது. எப்போது காய்க்கும்? இந்த பூச்சிகள் இந்த வண்டினங்கள் போய் ஒவ்வொரு பூக்களாக உட்கார்ந்து தனக்கான உணவு தேவைக்கு தேனை உறிஞ்சிட்டு மகரந்தத்தை மூக்களையும் ரெக்கையிலையும் ஒட்டி கொண்டு இன்னொரு உழவை உட்கார்ந்து இந்த பூவில் ஒட்டிய மகரந்தத்தை இன்னொரு பூவுக்கு கடத்தும் போதுதான் அது சூழ் கொண்டு காய்க்குது. அப்ப தேனி சத்தா நமக்கு என்ன? சோறு இல்லாம நாம சத்துருவோம். இதுதான் இங்க இருக்கிற அடிப்படை. இந்த அரசியல் என்பது இப்ப இதை பேசாதவன், இதுக்கு அக்கறை கொள்ளாதவன் வெறும் மனிதனை மட்டும் காப்பாத்துவன் பேசுறான் பாரு, அவன் உன்னை ஏமாத்துறான்.
அவன் உன்னை ஏமாத்துறான். புத்தன் சொல்றான், இந்த பூ இந்த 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 பூவுல வண்டு போய் எப்படி இந்த பூவுக்கு சேதாரம் இல்லாமல் உட்கார்ந்து தேனை எடுத்துட்டு போகுதோ அப்படி நீங்க இந்த இயற்கையை பயன்படுத்திக்கணும், அதுக்கு எந்த ஆபத்தையும் விளைவிக்க கூடாதுங்கிறான். அதேதான் அண்ணல் காந்தியும் சொல்றாங்க. இந்த இயற்கை எல்லா உயிர்களுக்குமான தேவையை இந்த பூமி தாய் தந்துருது. இளநீ என்னைக்காவது உன்னை ஏமாத்திருக்கா? தேங்காய், தென்னை மரம், நாவர் மரம் ஏமாத்துதா? எந்த மரம் உன்னை ஏமாத்துது? எல்லாமே அதனுடைய இதை அப்படியே கொடுத்துருது. ஆனால் இதுல ஒரு கெட்ட வாய்ப்பு என்னன்னா, எல்லாமே இயற்கை தந்துருது, ஆனால் மனிதன் சக மனிதனிடமிருந்து தான் தனக்கான உரிமைக்கு போராடி கொண்டிருக்கிறான். இயற்கைக்கிட்ட இருந்து போராடவில்லை, அது தந்துருது. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, காந்தி சொல்றார், இந்த இயற்கை, இந்த பூமி தாய் மனிதர்களுக்கு வேண்டிய எல்லா உயிர்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் தந்துருது. ஆனால் மனிதர்களுடைய தேவையும் தேவைக்கும் அது தந்துருது. ஆனால் அந்த மனிதர்களின் பேராசைக்கு அதால் தர முடியல. அதனால என்ன செய்யறான்? அந்த பூமி தாயின் கையை வெட்டுறான். கைகள்னா என்ன? அடர்ந்த மரங்கள் வெட்டி சாய்க்கிறான், காடு அழிஞ்சிருது. அப்புறம் என்ன பண்றான்? தாயின் மாற அறுக்கிறான். மார்ல பால் குடிக்கிறது இயற்கை, அறுத்து ரத்தம் குடிக்கிறான். ஏன்? அதிக தேவை, பேராசை, பணம். அதனால என்ன இருக்கிறான்? பூமிக்கு உள்ள கொட்டஞ்சு கொட்டஞ்சு பல ஆயிரம் அடிகளுக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வளங்களை உறிஞ்சி உறிஞ்சி விற்கிறான். மாற அறுக்கிறான், தாயின் மாற. அதுக்கு மேல என்ன பண்றான்? பெற்ற தாயின் கழுத்தை அறுக்கிறான். எது? மலைகளை கொட்டஞ்சு கல்குவாரி என்ற பேர்ல காசு காசுன்னு விற்கிறான். இதையெல்லாம் பாதுகாக்காமல் இந்த மானுட சமூகத்தை வாழ வைத்து விட முடியும் என்று பேசுவது உலக பெரிய பைத்தியக்காரத்தனம். அதை புரிஞ்சுக்கணும். இதை ஏதாவது பேசுவாங்களா நாட்டை ஆளுகிறவர்கள்? பேசுவார்களா? ஒரே நாள்ல புரட்சி வந்துருச்சுன்ட்டான். நான்லாம் பயந்துட்டேன். தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ரூபா நோட்டு செல்லாதுன்னு அவன் அவன் ஹாட்ஸ்ஆப்ட்டான், வாட்ஸ்அப்ட்டான், ஏ அப்படின்ட்டான். ஒரு நோட்டை மாத்திட்டு நாட்டை மாத்திட்டேன்ட்டாங்க. எனக்கு அட பைத்தியக்கார பேருல தாள மாத்தி பயன் இல்ல, உன் தத்துவத்தை மாத்தணும். நோட்டை மாத்தி பயன் இல்ல, ரூட்டை மாத்தணும். எப்படி ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பீங்க? எப்படி ஒழிப்பீங்க? தனியார்மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கை, பிரைவேடைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷன் என்கிற இந்த பொருளாதார கொள்கையில் நீ எப்படி தனியார் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்ப? கள்ளப்பணத்தை எப்படி ஒழிப்ப? எப்படி ஒழிப்ப? கொரியன் முதலாளி வா, ஜப்பான் முதலாளி வா, ரஷ்ய முதலாளி வா, என் நாட்டுல முதலீடு செய்யி, அதுக்கு என்ன? என்னோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாரு, அடிப்படை கட்டமைப்பு பாரு. என்ன உன் கட்டமைப்பு? எப்படி சாலை வச்சிருக்கேன் பார். உன்னுடைய தேசிய நெடுஞ்சாலையை காட்டுறான். நீ சாலையில போகும்போது எத்தனை கனரக பாறை உந்துகள் போகுது. அம்புட்டுக்கு இந்த மண்ணில் தயாரிக்கிற காரும் இந்த மோட்டர் பைக்கும் போது ஒரு கார் தயாரிக்க 4,50,000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. அவன் கொரியன் முதலாளி இங்க வந்து கார் தயாரிச்சு உலகத்துக்கு ஏற்றுமதி செய்யற ஆண்டு ஒன்றுக்கு 50 லட்சம் காரு. ஏன் கொரியாவில் தயாரிச்சு ஏற்றுமதி செய்யல? அவன் நீர் வளத்தை பாதுகாக்கிறான். இதை நுட்பமா விளங்கிக்கணும். ஒரு காருக்கு 4 லட்சத்தி 1 டன் எடையுள்ள காருக்கு 4,50,000 2 டன் 3 டன் எடையுள்ள கார் இருக்குது. இதுல 50 லட்சம் கார் ஒரு நிறுவனம்
ஹொண்டாய்ங்கிற நிறுவனம் ஏற்றுமதி செய்யுது.
உனக்கு என்ன சொல்றான்? வேலை. நுட்பமா விளங்கிடும். வேலை எத்தனாயிரம் ஏக்கரு விளைநிலம் பறிச்சு கொடுக்கறது எவனுக்கும் தெரியாது. நிலத்தடி நீரை உன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல என்ன சொல்றான்? எவ்வளவு வேணாலும் நிலம் எடுத்துக்கலாம், கையகப்படுத்துறதுக்கு அவசர சட்டம். நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம். மின்சாரம் தடையற்று. 1 மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு 10 நிமிடம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு உற்பத்தியில் இழப்பீடு ஏற்பட்டா மத்திய மாநில அரசுகளே அந்த இழப்பீட்டை ஈடுகட்டும்.
புரிந்து உணர்வு ஒப்பந்தம்.
நல்லா விளங்கிக்கணும். ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, உற்பத்தி வரி, சாலை வரி எதுவும் கிடையாது. இதெல்லாம் என்ன அறிவு, என்ன அறிவிப்பு? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அடிப்படை கட்டமைப்பு. இவன் காட்டுறது. ஓடியா ரஷ்யா முதலாளி இங்க வந்து எடுத்துக்க, ஓடியா ஜப்பான் முதலாளி, என் நாட்டில் 50 கோடி இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு அடிமைகள் இருக்கான் ஓடியா, இங்க வந்து தயாரிச்சுக்க. இந்த மேக் இன் இந்தியா முறை என்ன? வாடகை தாய் முறை. கர்ப்பப்பை என்னது? தூக்கி சுமந்து பெறது நானு, ஆனா குழந்தை ஒண்ணுது. இதுதான் மேக் இன் இந்தியா. எப்படிப்பட்ட நாட்டுல வாழ்றாயின்னு நீ யோசிச்சுக்க.